ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரமும் மூங்கில் மரமும் இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கணும்.
ம்.
வாழை மரம் வந்து கொல்லப்புறத்துல வைப்பாங்க. வாழை இலை வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாமே மருத்துவ குணம் கொண்ட ஒவ்வொரு மரத்துலையும் ஒவ்வொரு நீக்கமர நிறைந்தவன் இறைவன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துல இருந்து நீக்கமர நிறைந்த இறைவனா நம்ம எப்படி வேணா பிரகலாதன் போல அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும்னா பிரகலாதன் போல எங்க பார்த்தாலும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார்.
ம்.
அது மாதிரி இந்த மூங்கில் மரத்துல பகவான் ஸ்ரீ கண்ணன் வந்து அந்த ராதையை நினைத்து எந்த நேரமும் கையில வச்சிருந்த ஒரு பொருள் தான் மூங்கில். வந்து பின்னி இருக்கும். ஸோ பின்னி பின்னி தான் அந்த கூடையா இருந்தாலும் சரி, அந்த எந்த பொருளா இருந்தாலும் பின்னி தான் பண்ண முடியும்.
ம்.
இதோட தன்மை என்னன்னா குடும்பத்தை வந்து இணைக்க வருது, அதான் ஒன்று இணைக்கிறது, ஒண்ணு விட்டாலும் ஒண்ணு விடாதன்ற மாதிரி இப்படி பின்னியே பின்னி பிணைந்து இருக்கிறது.
ம். ம். விடாத அளவுக்கு.
தெய்வீக ஆற்றல். நீங்க ஒரே ஒரு மூங்கில் மரத்தை உங்க வீட்டுல வச்சு பாருங்களேன், உங்க வீட்டுல நல்ல அதிர்வலைகளும் நல்ல வளர்ச்சிகளும் நெகட்டிவ் வைப்ஸ் ரிமூவ் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும்.
ம்.
இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு எங்க வீட்லயும் நாங்க ஒரு மூங்கில் மரம் வச்சிருந்தோம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பத்தி தாங்க. மூங்கில். மூங்கில தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல மூங்கில் அப்படிங்கிறது வீடுகளுக்கு அந்த கூரை அமைப்பதற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமான இருந்த ஒரு பொருள் அப்படிதான் சொல்லுவோம் மூங்கில் இல்லையா? ஸோ இந்த மூங்கிலினுடைய சிறப்பு என்ன? இப்ப நம்ம ஆசிரமத்துல நிறைய மூங்கில் தான் பயன்படுத்தி இருக்கோம். ஸோ இந்த மூங்கிலோட சிறப்பு என்ன, இதை எப்படியெல்லாம் என்னென்ன வடிவத்திலலாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் Sai Balaji அவர்கள் இன்னைக்கு நமக்கு சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, மக்களுக்காக எவ்வளவு மூங்கில் திரும்பினாலே மூங்கிலா இருக்கு,
ஒன்றும் இல்லைங்க, எப்பயுமே கடையில தான் எடுக்கிறோம், ஒரு மாதிரி இதுவா இருக்கு, வாங்க ஆசிரமத்துக்கு வாங்க, வேலைகள் போயிட்டு இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம்.
வித்தியாசமா இருக்கட்டும்,
வந்துட்டு எதை பார்த்தாலும் இது என்னது, அது என்னது, இது எதுக்கு, அது எதுக்குன்னு கேட்டு அங்கங்க நிக்க வச்சு அங்கங்க இருந்து சொல்லுவாங்க, அப்பப்பே அடிச்சு அப்பப்பே தோச்சு அப்பப்பே காய வைப்பாங்கன்னு. அந்த மாதிரி இதையே வச்சுங்க, அதையே வச்சுங்க, அதையே வச்சுங்கன்னு கேட்குறாங்க.
அடிச்சு தெளிய வச்சு அடிச்சு தெளிய வச்சு வச்சிருக்கு.
ஆனா இதுலயும் நல்ல விஷயங்கள் இருக்கு.
ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, சும்மா கிடையாது.
ஸோ இதை மூங்கில பத்தின தன்மையை தெரிஞ்சது முன்னாடி குருவோட அந்த வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, ஸோ குரு வணக்கத்தை பார்த்தாச்சு.
ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரமும் மூங்கில் மரமும் இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கணும்.
ம்.
வாழை மரம் வந்து கொல்லப்புறத்துல விற்பாங்க. வாழை இலை வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. வாழையடி வாழை, ஒரு வாழை மரம் இறந்தாலும் அதுக்கோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மணி அந்த குட்டிகள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி குட்டி குட்டி வாழை மரம் வந்துடும்.
ம்.
அதே போலதான் மூங்கிலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சி கொடுக்கக்கூடிய தன்மை உடையது நிறைய வரும், ஒரு பஞ்சாக வரும். ஸோ மூங்கிலே மஞ்ச மூங்கில் இருக்கு, கட்டு மூங்கில் இருக்கு, இந்த மாதிரி நிறைய மூங்கில்களே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
பச்சை கலர்ல நீட்டமா இருக்கும். ஸோ மூங்கிலோட ஆற்றல், இந்த மூங்கில் யாருக்குரியது அப்படின்னு கேட்டிங்கன்னா வில்லுக்கு விஜயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமன் வந்து புனர்பூச நட்சத்திரம் சொல்லுவாங்க. அந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மூங்கில் மரம் வந்து ரொம்ப விசேஷமானது. வீடுகளில் இந்த மூங்கில் வச்சு பச்சை கற்பூரம் அதை வந்து வச்சு அந்த புனர்பூச நட்சத்திரத்தப்போ வேண்டினோம்னு சொன்னோம்னா நமக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பிக் ஷாட்ஸ் வீட்லலாம் அவுட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூங்கில் மரம் வச்சிருப்பாங்க.
மூங்கில் மரம் வச்சிருப்பாங்க. ஆமா.
இதோட தன்மை என்னன்னா நிறைய ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உள்ள வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இதோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்துக்கு அந்த கணுன்னு சொல்லுவாங்க, இது இவ்வளோண்டு இருக்கும்.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 month, 2 month, 3 month, அதுக்கப்புறம் இவ்வளோ பெருசாகிடும் திடீர்னு. அதுக்கப்புறம் அப்படியே நிற்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சொய் சொயின்னு அப்படியே மேலே மேலே பெருசு பெருசாக பெருசு பெருசாக போகும்.
பெருசாயிரும்.
ஸோ நிறைய தன்மைகள் இருக்கும். ஸோ சீன மக்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் வந்து இருக்கும். அதே போல் ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே மூங்கில் கூடைகளை தான் நிறைய பயன்படுத்திருக்காங்க.
பயன்படுத்துனாங்க.
ஸோ மூங்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி எடுத்துட்டு வர்றது, சுவாமிக்கு வந்து தட்டுல இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தட்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள், வஸ்திரங்கள் இதெல்லாமே வச்சு எடுத்துட்டு வருவாங்க. நம்ம எவசெல்வ தட்டுலாம் யூஸ் பண்றது ஒன்று வெள்ளி தட்டு, இல்லை தாம்பாள தட்டு, இந்த பித்தளையில இருக்கிறது, இல்லைன்னா மூங்கில் தட்டு தான் கேட்பாங்க.
மூங்கில் தட்டு.
ஸோ மூங்கில் வந்து பின்னி இருக்கும். ஸோ பின்னி பின்னி தான் அந்த கூடையாக இருந்தாலும் சரி, அந்த எந்த பொருளாக இருந்தாலும் பின்னி தான் பண்ண முடியும்.
ம்.
இதோட தன்மை என்னன்னா குடும்பத்தை வந்து இணைக்க வருது, அதான் ஒன்று இணைக்கிறது, ஒன்று விட்டாலும் ஒன்று விடாதன்ற மாதிரி இப்படி பின்னியே பின்னி பிணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். விடாத அளவுக்கு.
ஸோ குடும்பத்துல எல்லா நபர்களும் ஒன்றா பின்னி பிணைந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் ஒருத்தர் ஒருத்தர் வளைவு நெளிவா எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்ற அந்த ஆற்றலோட இதுவாகிறதுக்கு இந்த மூங்கில் இருக்கும். அதே போல அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ பார்க்கறதுக்கு இருந்த மாதிரியே இருந்தான், திடீர்னு பார்த்தா எப்படிடா இவன் கார் வாங்கினா, எப்படிடா பைக் வாங்கினா அப்படின்னு 4 பேர் ஆச்சரியத்தக்க வகையில நம்ம வளர்ச்சின்றது இருக்கும். ஸோ மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரம் வச்சா அது தோப்பாகுதோ அதே போல ஒரு மூங்கில் வச்சாலே நிறைய தோப்புகளாக உருவாயிடும். அதோட இலைகளும் அதோட அந்த காற்றுமே நல்ல வைப்ரேஷன். அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கையில எந்த நேரமும் ஒரு புல்லாங்குழல் இருக்கும். அது வந்து மூங்கிலால செய்யப்பட்டது.
புல்லாங்குழல்.
ராதா தான் அந்த மூங்கில், அந்த புல்லாங்குழல் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஓசை, அந்த மூங்கில்ல இருந்து வரக்கூடிய அந்த மூங்கில் அசையுது இல்லைங்களா, அந்த காற்று ஓசை இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த புல்லாங்குழலுக்கு இசைக்கு ஒப்பானது. அந்த மூங்கில் மரத்துல என்ன பண்ணணும்னா அந்த கருவண்டு வந்து துளையிடும். ஸோ சில நேரங்களில் அதில் காதுபட்டு ஒரு நல்ல சத்தம் வரும். ஸோ இதோட தன்மை வந்து ஓங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வீக ஆற்றல். நீங்க ஒரே ஒரு மூங்கில் மரத்தை உங்க வீட்டுல வச்சு பாருங்களேன், உங்க வீட்டுல நல்ல அதிர்வலைகளும் நல்ல வளர்ச்சிகளும் நெகட்டிவ் வைப்ஸ் ரிமூவ் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு எங்க வீட்லயும் நாங்க ஒரு மூங்கில் மரம் வச்சிருந்தோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த இடம் தான் பாபா கோயிலா மாறிடுச்சு. ஸோ அது எந்த இடத்துல மூங்கில் மரம் வச்சிருந்தோம் அந்த இடம் தான் இப்போ பாபா கோயிலா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நல்ல வைப்ரேஷனா இருக்கும், நல்ல நீட்டாக மரம் பெருசா வளரும். ஸோ அந்த மூங்கில் மரம் வந்து நிறைய ஆற்றலை கொடுக்கக்கூடியது. ஸோ நாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அது மாதிரி தான் இங்கே ஆசிரமங்கள்லையும் இந்த மூங்கில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்களோட இல்லங்களில் ஆஃபீஸு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஸ்பேஸ் இருக்கோ, ஸோ முடிஞ்ச அளவுக்கு மரங்கள் நடங்க அப்படின்றது தான் இந்த SRISHTI OLIயோட தாற்பயம். ஏன்னா ஒவ்வொரு மரத்துலையும் ஒவ்வொரு நீக்கமர நிறைந்தவன் இறைவன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கத்துலேருந்து நீக்கமர நிறைந்த இறைவனா நம்ம எப்படி வேணா பிரகலாதன் போல அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும்னா பிரகலாதன் போல எங்க பார்த்தாலும் இருக்கிறார், தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார். அது மாதிரி இந்த மூங்கில் மரத்துல பகவான் ஸ்ரீ கண்ணன் வந்து அந்த ராதையை நினைத்து எந்த நேரமும் கையில வச்சிருந்த ஒரு பொருள் தான் மூங்கில். அந்த ராதை சித்தியானதுக்கு அப்புறம் தான் உடைச்சு போட்டாரு அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ ராதை சித்தியானதுக்கு அப்புறம் உடைச்சு போட்டுறாரு அந்த மூங்கில் எனக்கு வேண்டான்னு. அதே போல நீங்க உங்க குடும்பத்தோட பிறந்ததுல இருந்து இறக்கும் தருவாய் வரைக்கும் ஒன்றாக இருக்கணும்.
பின்னி பிணைந்து வாழணும்.
யாரெல்லாம் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறீங்களோ, தூரத்துல இருக்கிறீங்களோ, இப்போ அம்மா வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருப்பாங்க, நீங்க மதுரை இல்ல கோயம்புத்தூர் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் இல்ல ஆந்திரா, இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த மூங்கில் மரங்களை வைக்கிறதுனால உங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஆற்றல், ஏன்னா உங்க வேலை வாய்ப்பு நியர்பைல கிடைக்கும், உங்க குடும்பங்கள் ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
Super super. மூங்கிலுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ரகசிய ஸ்டோரி இருக்கா அப்படின்றது இப்பதான் தெரிஞ்சுது. ஏன்னா புல்லாங்குழல் ஊதும் கண்ணன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கண்ணனுடைய கையில இருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழல் வந்து ராதே அப்படின்றது Sai Balaji அவர்கள் இன்னைக்கு உங்களுக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ மூங்கில் கூடைகளை அதிகமா வாங்கி பயன்படுத்துங்க. அந்த காலத்துல அர்ச்சனை பண்றதுக்கெல்லாம் அந்த மூங்கில் தட்டு, மூங்கில் கூடைகள் தான் எடுத்துட்டு போவாங்க. ஸோ இப்ப ரொம்ப மாறிடுச்சு, பிளாஸ்டிக் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்றோம். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த மாதிரியான கைவினை பொருட்களை நம்ம பயன்படுத்தும் போது அந்த செய்யக்கூடிய அவங்களுக்கும் அது ஒரு வாழ்வாதாரத்துக்கு நம்ம செஞ்ச ஹெல்ப்பா இருக்கும். இது நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நல்ல ஒரு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ற ரீதியாகவும் சரி, இந்த மூங்கில வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல மாற்றம் நம்ம லைஃப்லயும் கிடைக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். மூங்கில பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.